2025 மிட்டு வரைக்கும் நடக்கக்கூடிய காலகட்டம் வந்து விரயச்சனி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்மளோட ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான். இது வந்து என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, இந்த ஜென்மசனி எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு மாதிரி மனக்குழப்பத்தையும் எதை எடுத்தாலும் அதே தான் திரும்பவும் தடங்கள் தாமதத்தை 100 மடங்கு அதிகப்படுத்தும். இதுதான் அங்கே விஷயம். ஸோ அதில் சில குறிப்பிடத்தகுந்த பரிகாரங்களும் இருக்குது, சில நல்ல விஷயங்களும் இருக்குது. ஏன்னா ஏழரை சனியில தான் நிறைய பேர் நீங்கள் உங்களுக்கு என்ன தசை நடந்தாலும் சரி, இந்த தசையோ அல்லது புத்தியோ உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடந்துச்சுன்னா, இப்போ வரக்கூடிய இந்த விரயச்சனி, ஜென்மசனி, பாதச்சனி காலகட்டத்தில் நடந்துச்சுன்னா 0% ஏழரை சனி கொடுமை தான் இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது sri Vishnu Jothidam. நான் உங்கள் லட்சுமி நாராயணன். நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, மீன ராசிக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனை, எப்போது முடியுது, சரிங்களா? இந்த பிரச்சனைகள்லாம் எப்போ முடியும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ எப்போதும் பார்க்குற இந்த கிரகப்பயிற்சி வீடியோ மாதிரி இல்லாமல் சில அறிவுறுத்தல்கள், நம்மளோட தசையோட பங்கு, இந்த நேரங்களில் எப்படி நடந்துக்கணும், சரிங்களா? அதுக்கப்புறம் சில முக்கியமான டேட்ஸ், அதாவது இந்த சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சிக்கான முக்கியமான டேட்ஸ், இந்த மாதிரி சில முக்கியமான விஷயங்கள் நீங்கள் வந்து காலத்திற்கும் சேமித்து வைக்கக்கூடிய சில விஷயங்களோட இந்த வீடியோ இருக்கும்போது, சின்ன வீடியோ தான், கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல புரிதல் இருக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கும் உண்டான டைம் ஸ்டாமையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், முதல் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கேன், மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதை நீங்க தொடர்பு கொள்ளலாம். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். 2020 தான் கடைசியாக மீனராசிக்காரர்கள் மிக சந்தோஷமாக ஒரு வாழ்ந்த ஒரு வருடம் அப்படின்னே சொல்லலாம் ஜென்ரலாக. அதுக்கப்புறம் 2021, 22 எல்லாமே அப்படியே அந்த பில்டப் ஆகிட்டே வந்துச்சு பிரச்சனைகள். 23 ஜனவரியில் ஏழரை சனி அப்படிங்கிறது தொடங்குனுச்சு, கரெக்டாக விரயச்சனி அப்படிங்கிறது. 2025 மிட்டு வரைக்கும் இந்த விரயச்சனி அப்படிங்கிறது இருக்குது. ஸோ நான் இதோட அந்த டேட்டை கூட சொல்கிறேன். மொத்தம் 3 டேட்டு சொல்கிறேன். ஒன்று வந்து விரயச்சனி, விரயச்சனி நடந்து முடிகிற காலகட்டம் வந்து 2025 3வது மாதம் 29ஆம் தேதி, அதாவது 29/3/2025 விரயச்சனி முடியுது. அதுல இருந்து ஜென்மசனி, அதாவது உங்களோட ராசிக்கே மீன ராசிக்கே சனி பகவான் வாராரு. ஸோ அது 2027 6வது மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு 2.5 வருஷம் 3/6/2027 வரைக்கும் மீன ராசிலேயே சனி பகவான் சஞ்சரிக்க போறாரு. அதுதான் ஜென்ம சனி அப்படிங்கிறது. அடுத்தது பாதச்சனி. பாதச்சனி வந்து 2027 6வது மாசத்துல இருந்து 2030 4வது மாசம் வரைக்கும் 17/4/2030 வரைக்கும் பாதச்சனி அப்படிங்கிறது இருக்குது. ஸோ மேஷ ராசியிலிருந்து அவர் பெயர்ச்சி ஆவார் ரிஷப ராசிக்கு. அப்பதான் உங்களுக்கு ஏழரை சனி முடியும். ஸோ இது மொத்தம் 7.5 வருஷம். ஆல்மோஸ்ட் 2023 2030 வரைக்கும் ஆல்மோஸ்ட் ஒரு 7.5லேருந்து 8 வருஷம் அந்த சனி வக்ரம் அதிசாரம் இதெல்லாம் சேர்க்காம ப்ராப்பரான சனி பெயர்ச்சி காலகட்டம் திருக்கணித பஞ்சாங்கத்தில் இந்த டேட்ல நமக்கு நடக்குது. இதுதான் மீனராசிக்கு அடுத்த நம்ம வந்து பார்க்கக்கூடிய முக்கியமான டேட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதுக்கு இடையில இப்போ இன்னொரு பிரச்சனையும் வந்திருக்கு. இப்போ ரீசெண்டாக ஒரு 6 மாசத்துக்கு முன்னால ராகு கேதுக்களோட பயிற்சி. உங்களோட ராசிக்கே ராகு வந்தாரு, 7ஆம் இடத்துக்கு கேது. இந்த பயிற்சி கண்டிப்பா எரியிற தீல என்னதான், ஆல்ரெடி விரயச்சனி தொடங்கிருச்சு. அது போக ராசிலேயே ராகு வரக்கூடிய காலகட்டம் கண்டிப்பாக ஒரு கடுமையான காலகட்டமாக தான் இருக்கும், இருந்திருக்கும், இப்பவும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது ஒரு 18 மாதம், சரிங்களா? ஸோ அடுத்த rahu ketu peyarchi எப்போ வருது அப்படின்னா 18/5/2025 வருது, சரிங்களா? கரெக்டாக அந்த ஜென்மசனி தொடங்கின ஒரு 2 மாசத்துல வருதுன்னு வச்சுக்கோங்க. இதுதான் கணக்கு. ஸோ இவ்வளோதான் டேட்ஸ், சரிங்களா? ஸோ இனிமே நம்ம வந்து இந்த ஏழரை சனியோட தீய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். மொத்தம் வந்து இந்த ஒரு சார்ட்டை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் பாருங்க. இதில் வந்து என்னன்னா மொத்தம் அந்த 3 பாகமாக அந்த ஏழரை சனி அப்படிங்கிறது நடக்கும். ஸோ இப்போ நம்ம சொன்ன மாதிரி 2023லேருந்து 2025 மிட் வரைக்கும் நடக்கக்கூடிய காலகட்டம் வந்து விரயச்சனி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்மளோட ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான். இது வந்து என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னா மெயினாக நம்ம முயற்சிகளுக்கு பெரிய ஒரு விசேஷமான பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்காது. தீய பலன்கள் அப்படிங்கிறது 50% போட்டிருக்கும். இந்த 50% அப்படின்னா சில முயற்சிகள் நம்ம ஆல்ரெடி விஷயம் வந்து அந்த விஷயம் நமக்கு தெரியும், ஆனால் வந்து அந்த விஷயம் வந்து அந்த ஒரு அட்டம்ப்ட்ல 2 அட்டம்ப்ட்லேயே ஃபர்ஸ்ட் முடிஞ்சிருக்கும். ஆனால் இந்த நேரம் ஒரு 10 அட்டம்ப்ட் எடுத்தா கூட அது முடியறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்கும். இதுதான் அந்த முயற்சிகளுக்கு சரியான பலன் கிடைக்காது, தடை, தாமதம், எதை எடுத்தாலும் ஒரு நஷ்டம், இது எல்லாத்தையுமே இந்த விரயச்சனி அப்படிங்கிறது கொடுக்கும். பணம் நிறைய விரயமாகும், சுப விரயங்களாகட்டும் பாப விரயங்களாகட்டும், அது நமக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகளை பொறுத்து இருக்குது. ஸோ தசையை பற்றி நம்ம பேச போகிறோம். ஸோ அதனால இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. அடுத்தது இந்த ஜென்மசனி காலகட்டம் எப்படி இருக்கும், 2025 மிடில் இருந்து 2027 6வது மாதம் வரைக்கும். ஸோ அது 100% தீய பலன் போட்டிருக்கோம். இந்த 100% பார்த்தோம்னா பயந்துராதீங்க. எல்லா 12 ராசிக்குமே ஏழரை சனி அப்படிங்கிறது வருங்க, சரிங்களா? உங்க ராசிக்கு மட்டும் இல்லை, எல்லா ராசிக்குமே வரும். இந்த 100% தீய பலன் அப்படிங்கிறது என்னன்னா ஏழரை சனியோட இந்த 3 ஸ்டேஜஸை வேறுபடுத்தி காமிக்கிறதுக்காக தான். அதனால பயப்பட வேண்டாம். இதுல தசையோட பங்கு அதீதமா இருக்குங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஜென்மசனி எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு மாதிரி மனக்குழப்பத்தையும் எதை எடுத்தாலும் அதே தான் திரும்பவும் தடங்கள் தாமதத்தை 100 மடங்கு அதிகப்படுத்தும். இதுதான் அங்க விஷயம். ஸோ அதுல சில குறிப்பிடத்தகுந்த பரிகாரங்களும் இருக்கு, சில நல்ல விஷயங்களும் இருக்குது. ஏன்னா ஏழரை சனியில தான் நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகும், நிறைய பேருக்கு புது வீடு கட்டுவாங்க, வாகனம் வாங்குவாங்க, கடன் வாங்கி நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் தனியாக இருக்குது, சரிங்களா? இதெல்லாம் நடக்கிற தசையை பொறுத்து இருக்கு. அடுத்தது நம்ம வந்து மூணாவது ஒரு ஸ்டேஜ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த பாதச்சனி. அது வந்து 25% பலன்களை கொடுக்கும். ஆல்மோஸ்ட் அது வந்து இப்போ நம்ம பார்த்தோம்னா மகர ராசிக்காரர்கள் இப்போ பாதச்சனியில தான் இருக்கிறாங்க. இப்போ அந்த சனி வந்து ஒரு பாம்பு மாதிரி அப்படியே ஊர்ந்து வர்றது தான் ஏழரை சனி அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இனிமே இந்த தசை புத்திகளோட முக்கியத்துவம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த ஏழரை சனி இப்போ நமக்கு நடந்துட்டு இருக்குது. ஆனால் அதோட கூடிய நம்மளோட ஜனனகால ஜாதகத்தில் நமக்குன்னு ஒரு தசை நடக்கும் இல்லையா? ஸோ அந்த தசையில எந்த தசை நடக்கிறவங்க தப்பிப்பாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த ஸ்லைடு தெரியுது பாருங்க. அதாவது நடப்பு தசையின்படி உங்களோட ஏழரை சனியோட கொடுமை எவ்வளவு பர்சன்டேஜ் இருக்கும் அப்படிங்கிறதான் இந்த ஸ்லைடு வந்து இல்லஸ்ட்ரேட் பண்ணுது. இந்த ஸ்லைடை நிறைய பேர் நம்ம வீடியோவை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்க நிறைய பேர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நான் ஒரு தடவை எக்ஸ்பிளைன் பண்றேன். இதுல மொத்தம் 3 கேட்டகரி இருக்கு. அதாவது நன்மை, மத்தியமம், தீமை. ஒவ்வொரு கேட்டகரியிலையும் மொத்தம் 3 3 வேரியன்ட்ஸ் இருக்கு. ஸோ இப்போ நான் அந்த நன்மையிலிருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். நன்மைங்கிற கேட்டகரியில வரக்கூடிய தசை நடக்கிறவங்க யாரெல்லாம் அப்படின்னா குரு தசை, கேது தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை. இந்த தசை அல்லது புத்திகள் நீங்கள் உங்களுக்கு என்ன தசை நடந்தாலும் சரி, இந்த தசையோ அல்லது புத்தியோ உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடந்துச்சுன்னா, இப்போ வரக்கூடிய இந்த விரயச்சனி, ஜென்மசனி, பாதச்சனி காலகட்டத்தில் நடந்துச்சுன்னா 0% ஏழரை சனி கொடுமை தான் இருக்கும். ஸோ இதுக்கு இன்னொரு ஒரு கிரிட்டேரியாவும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரு கேது சந்திரன் செவ்வாய்க்கு குருவோட அல்லது வளர்பிறை சந்திரனோட பார்வை அல்லது சேர்க்கை அல்லது அந்த வீடுகளில் இந்த கிரகங்கள் இருக்கணும். குருவுக்கே எப்படி குரு பார்வை கிடைக்கும்னா, அவர் தன்னோட வீட்டில் இருக்கிறான்னு வச்சுக்கோங்க. குரு வந்து இந்த இடத்துல ஒரு மாதிரி நல்லா தனிச்சு எந்த பாப கிரகத்தோட தொடர்பும் இல்லாமல் இருக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. அதை ஸோ உங்களுக்கு 1% கூட இந்த ஏழரை சனியோட கொடுமை அப்படிங்கிறது இருக்காது, நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். அடுத்தது ரெண்டாவது வேரியண்ட்டை பாருங்க. இதே 4 தசை தான், குரு கேது சந்திரன் செவ்வாய் தான். அவங்களுக்கு சனி ராகு செவ்வாய் இந்த கிரகங்களோட பார்வை சேர்க்கை வீடுகளில் இந்த கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னா 40% ஏழரை சனி கொடுமை அப்படிங்கிறது கிடைக்கும். இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா முதல்ல பார்த்த வேரியன்ட் வந்து குருவோ சந்திரனோ, சந்திரன் வளர்பிறை சந்திரனா இருக்கும்னு சொல்லியிருந்தேன். குரு இயல்பாவே சுப கிரகம். ஸோ அப்படிங்கும்போது இந்த ரெண்டு சுப கிரகங்கள் கொடுக்கக்கூடிய விஷயத்தை அப்படியே பாப கிரகங்கள் கெடுக்கும். ஸோ தசை நல்ல தசையா நடந்தா கூட, இந்த கேட்டகரி நன்மைங்கிற கேட்டகரி, ஸோ நன்மைங்கிற கேட்டகரியில உள்ள தசை நடந்தா கூட சனி ராகு செவ்வாயோட பார்வை சேர்க்கை வீடுகளில் இந்த கிரகங்கள் இருக்கும்போது 40% கொடுமைங்கிறத கண்டிப்பாக அனுபவிக்கணும், 60% நன்மை தான். ஸோ அடுத்து அதிலேயே மூணாவது கேட்டகரி குரு கேது சந்திரன் செவ்வாய் தசை நடந்து உங்களுக்கு எந்த கிரகத்தோட பார்வையும் இல்லை சேர்க்கையும் இல்லை அப்படின்னு இருந்துச்சுன்னா 25% தான் ஏழரை சனி கொடுமை இருக்கும். ஸோ எவ்வளோக்கு எவ்வளவு குறைஞ்சி இந்த பர்சன்டேஜ் இருக்குதோ அந்த அளவுக்கு நல்லது, சரிங்களா? ஏன்னா கொடுமை வந்து கூடக்கூடாது, குறையணும். அதுக்காக தான் இதை வந்து பர்சன்டேஜில் சொல்லியிருக்கிறேன். ஸோ இதே மாதிரி தான் மத்தியமம், அதே மாதிரி தான் தீமையும். ஸோ மத்தியமத்தில் வரக்கூடிய தசை அப்படிங்கிறது சனி தசையோ புதன் தசையோ சூரிய தசையோ, தீமைங்கிற கேட்டகரியில் வந்து சுக்கிர தசை அப்படிங்கிறது வரும். ஸோ அதே மெக்கானிசம் தான். முதல் வேரியன்ட் வந்து சுப கிரகம், ரெண்டாவது வேரியன்ட் வந்து பாப கிரகம், மூணாவது வேரியன்ட் வந்து எந்த கிரகத்தோட தொடர்பும் இல்லை. இதுதான் இந்த 9 வேரியன்ட். ஸோ இதுல ரொம்ப கஷ்டப்படுறவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கடைசி பாருங்க 100% போட்டிருக்கா. சுக்கிர தசை நடந்து அந்த சுக்கிரனுக்கு சனி அல்லது ராகு அல்லது செவ்வாயோட பார்வை சேர்க்கை வீடுகளில் அந்த சுக்கிரன் இருந்தார் அப்படின்னா அவங்க தான் ரொம்ப தூரதிஷ்டசாலி இந்த அடுத்த ஒரு 5-6 வருடங்கள். ஆனால் எல்லாருக்கும் அப்படி இருக்காது. யாராவது ஒருத்தர் தான் அந்த மாதிரி, கிட்டத்தட்ட ஒரு 10ல் ஒரு ஆளுக்கு தான் அந்த சுக்கிர தசை நடந்து அவங்களுக்கு சனி ராகு செவ்வாயோட பார்வை சேர்க்கை வீடுகளில் அந்த கிரகங்கள் இருக்கும். அதனால எல்லா மீனராசிக்காரர்களும் பயப்பட வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த போர்ஷனே. ஸோ எல்லாருமே ஏழரை சனி வந்துருச்சு, விரயச்சனி வந்துருச்சு, ஜென்மசனி வந்துருச்சு ஆவுன்னு பயம் காட்டுறாங்க, சரிங்களா? அதெல்லாம் எதுவுமே வேண்டாம். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசையை பாருங்க, அந்த தசை என்ன கிரகத்தோட வீட்டில் இருக்குன்னு பாருங்க, என்ன பார்வை இருக்கு, என்ன சேர்க்கை இருக்கு. இதை நீங்க வந்து இன்னும் உங்களோட ஜாதகத்தை பத்தின ஒரு புரிதலையும் வளர்க்கும், சரிங்களா? நீங்களும் ஜோதிடம் கத்துக்க ஆரம்பிச்சிடலாம். என்ன தசை நடக்குது, என்ன இது நடக்குது, இதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணும்போது விஷயங்கள் இன்னும் கொஞ்சம் நமக்கு புலப்பட ஆரம்பிக்கும். பொதுவாகவே இன்னொரு ஒரு சூட்சமும் சொல்றேன், இந்த ஏழரை சனி அஷ்டமத்து சனி காலகட்டத்தில் தான் இந்த மறைபொருள் ரகசியங்கள், மறைபொருள் ஞானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அஸ்ட்ராலஜி, ஆன்மீகம் அப்படிங்கிறதெல்லாம் புலப்படும், சரிங்களா? ஸோ அதனால அதையும் நீங்க மனசுல வச்சுக்கலாம். இது வந்து இந்த ஏழரை சனியோட நல்ல சைடு, டார்க் சைடு அப்படிங்கிறது நம்மளோட வேலை, தொழில் இந்த மாதிரி விஷயங்களை கெடுத்தா கூட நல்ல சைடு அப்படிங்கிறது நல்ல தன்மைகளை வளர்க்கும். குறிப்பாக வந்து இந்த ஆன்மீகத்தில் நம்மளால் வந்து ஒரு உயர்நிலையை அடைய முடியும். இந்த ஜோதிடம் மாதிரியான சில மறைபொருள் ரகசியங்கள் நமக்கு புலப்பட ஆரம்பிக்கும். ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, ஏன் இவ்வளவு பிரச்சனை வருது அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது அதுக்கு இதுதான் காரணம் அப்படின்னு தெரிஞ்சும் போது அப்போ இதில் ஏதோ இருக்குது அப்படின்னு உள்ளே வருவோம். ஸோ நிறைய பேர் ஜோதிடத்தில் வர்ற காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு நீச தசையில் வருவாங்க, இல்லை கேது தசையில் வருவாங்க, சனி தசையில் வருவாங்க, ஏழரை சனியில் வருவாங்க. உள்ள ஜோதிடத்துக்குள்ள வரக்கூடிய காலகட்டம் இதுதாங்க. இந்த நடப்பு தசைப்படி மீனராசிக்கு நடக்கக்கூடிய இந்த 9 வேரியண்டை நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் ஒரு சின்ன அறிவுறுத்தல்கள். ஏழரை சனி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து 30 வருஷத்துக்கு ஒருக்க எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு விஷயம்தான். இதை பற்றி நீங்கள் வந்து பெருசாக கவலைப்படணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஆனாலும் சில முன்னெச்சரிக்கைகள், சில விழிப்புணர்வுகளால் இதை நம்மளால் வந்து அழகாக மேனேஜ் பண்ணி கொண்டு போயிட முடியும். அதில் நம்பர் 1 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த ரிஸ்க்கும் எடுக்காதீங்க. அடுத்த ஒரு 7 வருஷத்துக்கு முடிஞ்ச அளவுக்கு லோ ப்ரொஃபைல், அதாவது முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட விரலுக்கு தகுந்த வீக்கம் அப்படிங்கிறது தான் இங்கே விஷயமே. பெரிய கடன் வாங்குறது, ஆடம்பரமாக செலவு பண்ணி வீடு கட்டுறது, தொழில் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கடன் கொடுத்தல் வாங்குதல், இது வந்து நிறைய பேர் பண்ற தப்பு. நமக்கு வந்து வருமானம் இவ்வளவுதான் வருது, நமக்கு 10 ரூபா வருமானம் வருதுன்னா 2 ரூபா 3 ரூபா தான் கடன் கட்டுற மாதிரி இருக்கணும். நம்ம 7 ரூபா 8 ரூபா கடன் கட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளோட சம்பளத்தில் 70-80% கடனுக்கே போணுச்சுன்னா அப்போ சாப்பாட்டுக்கு என்ன பண்றது, வீட்டுக்கு வேற செலவுகளுக்கு என்ன பண்றது? இந்த தப்பை நிறைய பேர் இப்போ பண்றோம். இந்த தப்பை மீனராசிக்காரர்கள் ஆல்ரெடி பண்ணியிருந்தீங்கன்னா அதுல இருந்து வெளியில வர்றதுக்கான வேலைகளை பார்க்க ஆரம்பிங்க. சரிங்களா? கடன் வாங்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. கடன் ஆல்ரெடி கட்டிட்டு இருந்தீங்கன்னா பரவாயில்ல, அதுக்கு உண்டான வருமானத்தை அதிகப்படுத்துகிற முயற்சிகளில் ஈடுபடுங்க. கடன் கொடுக்க வேண்டாம். மேக்ஸிமம் கடன் கொடுத்தா வராது இந்த நேரத்தில், ஏழரை சனி காலகட்டத்தில். வாக்கு கொடுத்தாலுமே நிறைவேற்ற முடியாதுங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு வாக்கு கொடுக்கறதையே தவிர்த்துருங்க. அதுக்கப்புறம் இந்த கம்யூனிகேஷன், அது வந்து வீட்லேயே ஆகட்டும், ஆஃபீஸ்லேயே ஆகட்டும், பொது இடங்களே ஆகட்டும், தேவையில்லாமல் வாய் கொடுக்குறது. மீனராசிக்குள்ள பெரிய பிரச்சனை அப்படின்னா, அதாவது நீங்கள் வந்து நிறைய கற்பனை திறன் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். சமுதாயத்தில் ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதை எளிதாக ஸ்மார்ட்டாக தீர்க்கிறது வந்து மீனராசிக்காரர்கள் தான். ஆனால் அதை போய் நம்ம சொல்லும்போது அதை எடுத்துக்க மாட்டாங்க. அவங்க கஷ்டமான வேலையை தான் கஷ்டமாகவே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் எளிதாக அதை எடுத்து கொடுப்பீங்க, அதை கண்டுக்க மாட்டாங்க. ஆனாலும் நீங்களும் சொல்லாமல் இருக்க மாட்டீங்க. ஸோ இதுதான் மீனராசியோட குணமே இதுதான். இனிமே அதை வந்து நமக்குள்ளே வச்சுட்டு நம்ம வாழ்க்கையில் அந்த புத்திசாலித்தனத்தையும் அந்த ஸ்மார்ட்னஸையும் காட்டி நீங்கள் முன்னேறதுக்கான வழியை பாருங்க. இந்த சமுதாய பணிகள்லாம் போதும். இந்த 5-6 வருஷத்தை கொஞ்சம் நிறுத்தி வைங்க சமுதாய பணிகளை. சமுதாயத்தில் நீங்கள் என்ன போய் பண்ணாலும் அதுக்கு உண்டான ப்ராப்பரான ரெகக்னேஷன் கிடைக்காது. இப்போ அந்த அரசியலில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள்லாம் என்ன பண்ண அப்படின்னா அமைதியாக இருங்க. ஓரளவுக்கு வந்து உங்களோட அந்த செல்வாக்கு மீண்டு வர்ற வரைக்கும் அமைதியாக இருங்க. நல்ல தசைகள் நடந்துச்சுன்னா பிரச்சனையே கிடையாது. ஆனால் தேவையில்லாமல் நம்ம ரிஸ்க் எடுத்து நம்ம இந்த இடத்துல வந்து முன்னாடி போய் நிற்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா அதுக்கு 10 மடங்கு நம்ம பின்னாடி போயிடுவோம். சரிங்களா? ஸோ அது மட்டும்தான் இந்த இடத்துல நான் சொல்ல வரேன். மற்றபடி ஹெல்த் ரிலேட்டடாகவும் சில இஷ்யூஸ் வரும். ஆனாலும் ஜென்மசனி காலகட்டத்தில் சனி வந்து தனக்கு பிடிச்ச நட்சத்திரங்களில் புதனோட நட்சத்திரம், சுக்கிரனோட நட்சத்திரத்திலேயே டிராவல் பண்ணுவார். குருவோட வீடுங்கிறது அவருக்கு சுபத்துவம் தான். சரிங்களா? ஸோ அதனால வந்து பெரிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது இப்போ மகரம் கும்பம் அனுபவிச்ச அளவுக்கு மீனராசிக்காரர்கள் ஏழரை சனியில அனுபவிக்க மாட்டாங்க அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் நான் சொல்கிறேன். இதுதாங்க ஒரு சின்ன வீடியோ. ஏழரை சனி ஏழரை சனின்னு எல்லாரும் பயந்துட்டு இருக்கிற ஒரு நேரத்தில் ஒரு சின்ன பிரீஃப் இதை பற்றின ஒரு விளக்கம் கொடுக்கணும்னு நினச்சி தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். மீனராசியில் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி யாரும் இருந்தாங்கன்னா, ரொம்ப பயந்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களும் இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். மற்றபடி முடிஞ்ச அளவுக்கு நிறைய தான தர்மங்கள் பண்ணிட்டு வந்தாலே மேக்ஸிமம் பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீந்துரும் அப்படிங்கிறத சொல்லி இந்த வீடியோவை நம்ம நிறைவு செய்யலாம். என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.